ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் பெட்ரோல் வண்டி. ஸோ இந்த வண்டி தான் ஒரு கஸ்டமருக்கு டெமோ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். வண்டி எப்படி இருக்குது அப்படின்னு டெஸ்ட் ட்ரைவ் பார்க்குறோம். ஸோ நார்மலாக உங்களுக்கு பிஎஸ் சிக்ஸில் பெட்ரோல் வண்டி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ப்ளஸ் ஒன் கியர் வரும். ஸோ பிக்கப் நல்லா இருக்குது. பெட்ரோல் வண்டி பார்த்தீங்கன்னா உண்மையாகவே ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க டாடா மோட்டார்ஸை பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு டிரைவிங் குவாலிட்டி, பிக்கப்பு எல்லாருமே வந்து டீசலை கம்பேர் பண்ணும்போது அதிகமாக இருக்கும். மைலேஜும் ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக கொடுக்குதுன்னு கஸ்டமர் ரிவ்யூ சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சிட்டியில் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் பதினஞ்சு வருதுன்றாங்க. ஹைவேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு வரைக்கும் தருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பெட்ரோல் வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்மூ ஸ்மூத்னஸ், அதாவது ஒரு கார் ஃபீல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பெட்ரோல் வண்டி நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு டன் ஒன்றரை ஒன்றரை டன் அந்த மாதிரி நீங்கள் அவ்வளோதான் லோடு ஏற்ற போகிறீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் வண்டி ஒரு காம்பேக்டாக இருக்கும். ரேட் வைஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி ரேட்டே பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐம்பத்தொம்போது தான் வரும். ஸோ இந்த செக்மெண்ட்டில் இருக்கிற லோவஸ்ட் ப்ரைஸ் காஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தான். டாடா ஏஸ் பெட்ரோல் வண்டி தான் உங்களுக்கு வந்து ப்ரைஸிங் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. அஞ்சு ஐம்பத்தொம்போது ஆன்ரோடு காஸ்ட் வருது. கிட்டத்தட்ட உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் தராங்க. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு டாடா ஏஸ் மாதிரி ஒரு வண்டி உங்களுக்கு கிடைக்குதுன்னா அது டாடா ஏஸ் பெட்ரோல் வண்டி மட்டும்தான். அதுவும் இல்லாமல் நம்ம விஎஸ்டி டாடா மோட்டார்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலே வந்துருச்சு. ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி வந்து டெலிவரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ டாடா ஏஸ் பெட்ரோல் வண்டி பார்த்தீங்கன்னா இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலும் உங்களுக்கு அவை அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம விஎஸ்டி டிரைவர் தான் இப்போ வண்டி ஓடிட்டு இருக்காரு. இவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜீவா. ஸோ பெட்ரோல் வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரேக்கிங் பாருங்கள், பிரேக்கிங் வந்து அவ்வளோ சடன் பிரேக் பக்காவாக அடிக்கிறாரு. ஸோ வண்டி வந்து ரொம்பவே பெட்டராக இருக்கும். நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் வேணால் பாருங்கள். ஸோ வண்டி ஓட்டி பாருங்கள், ஓட்டி பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு பெட்ரோல் வண்டிக்கும் டீசல் வண்டிக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்றது. உங்களுக்கு வண்டி ஓட்டி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து தெரியும். நம்ம இதுக்கு முன்னாடி வண்டி எக்ஸ்பிளைன் பண்ணி நிறைய வீடியோ போட்டுட்டோம். ஸோ பெட்ரோல் வண்டி நம்மளோட வீடியோ லிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வீடியோவாக போட்டு போட்டிருப்போம். ஸோ உங்களுக்கு அதை பற்றி ஏதாவது டவுட் இருந்தாலும் எனக்கு இமீடியட்டாக கால் பண்ணுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பெட்ரோல் வண்டி வந்து டெமோ டெமோ பாருங்கள். டெமோ பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் வந்து எடுப்பீங்க. ஏன்னா வந்து நல்ல மைலேஜ் கொடுக்குது, உங்களுக்கு வண்டி ஓட்டுறதுக்கு வந்து கம்ஃபர்டபுள் நல்லா இருக்குது. அதேமாதிரி சீட்டுமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி பொறுத்த வரைக்கும் சீட்டு வராது. உங்களுக்கு நார்மலாக அந்த கட்டை மட்டும் தான் இருக்கும். இல்லை வந்து சீட்டோட வரும். ஸோ சீட்டு இருக்கிறதுனால ஒரு மூணு பேர் கம்ஃபர்டபுளாக நீங்கள் வந்து உட்காரலாம். நார்மலாக நீங்கள் வந்து அந்த பெட்ரோல் டீசல் வண்டியில் மூணு பேர் உட்காந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த சீட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு மூணு பேர் உட்காந்துக்கலாம். அதே மாதிரி டிரைவிங் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேக் அண்ட் பினியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ரேக் அண்ட் பினியன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டேரிங்கில் வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கியர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங் ரொம்பவே சாஃப்டாக நல்லாயிருக்கும். தென் இதில் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா ஈகோ சுவிட்ச் மோட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ க்ரீன் லைட் எடுத்து பார்த்தீங்களா, வண்டி இப்போ எம்டியில் இருக்குது. ஸோ எம்டியில் காலியாக இருக்கிறது. காலியாக இருக்கும்போது நம்ம வந்து ஈகோ மோட் யூஸ் பண்ணிக்கணும், உங்களுக்கு வந்து மைலேஜ் அதிகமாக கொடுக்கும். ஒரு நார்மலாக இப்போ ஒரு பதினாறு கொடுக்குற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு மைலேஜ், ஒரு ரெண்டு மைலேஜ் வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்கும் ஈகோ மோடு. அது வந்து பார்த்தீங்கன்னா லோடில் இருக்கும்போது நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, ஒன்லி ஃபார் எம்டியில் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும்.
இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகபட்சம் முன்பணமாக ஒரு பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் அதுக்குள்ளே கட்டினா கூட நம்ம வந்து வண்டி பண்ணி கொடுத்துடலாம். டாடா ஃபினான்ஸ்லேயே போட்டு பண்ணி கொடுத்துடலாம். ஸோ ஃபினான்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரெடியாக அவைலபிளாக இருக்காங்க. உங்களோட ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு முன்பணம் மாறும். உங்களுக்கு சிபில் ஸ்கோர் ஏதாவது கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு ஐம்பதாயிரம் அந்த மாதிரி கட்டினீங்கன்னா நீங்கள் வண்டி பண்ணி கொடுத்துடலாம். தென் வந்து ஹெவி டிஸ்கவுண்ட் அதிகபட்சம் நாற்பது வந்து ஒரு ஐம்பதாயிரம் வரைக்கும் கூட நம்ம இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மணிக்கு டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறோம். ஸோ எனவே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டி உங்களுக்கு தேவைப்பட்டது, வண்டியை பற்றி ஏதாவது டீட்டெயில் தெரியணும், வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கால் பண்ணுங்கள். நம்ம எந்த ஏரியாவில் தான் நம்ம டெஸ்ட் ட்ரைவ் கொடுப்போம். வண்டி ஓட்டி பாருங்கள், பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வண்டி எடுக்க போகிறவங்க யாருன்னா இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் அவங்களுக்கும் ஓரளவுக்கு எடு வண்டி எடுக்கிறதுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். Okay friends, thank you.